அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பதிஜோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. ஒரு சில நேரங்களில் ஒரு சில செயல்களை நம்ம தான் செஞ்சோமா அப்படின்னு நம்மளுக்கே ஒரு எண்ணங்கள் வரும். ச்சே, நம்ம இந்த இதை இப்படி செஞ்சிருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு செயல் நடந்து முடிந்ததுக்கப்புறம் நம்ம வந்து நிறையா திங்க் பண்ணுவோம். ஆனால் அந்த ஒரு செயலை செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம அம்மாட்ட ஒரு ஹெல்ப் கேட்கணும், அப்பாட்ட ஒரு கருத்து கேட்கணும், நம்ம அண்ணன் தம்பிகிட்ட கேட்கணும், நம்ம கட்டிய மனைவிட்ட ஒரு கருத்து ஆலோசனை கேட்கணும், வயது முதிர்ந்த ஒரு நம்ம பிள்ளைகள் இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட ஒரு ஆலோசனை கேட்க நினைக்கவே மாட்டோம். எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படிங்கிற மாதிரி கடகடன்னு செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எம்மா எப்பாம்போம். அது போல தான் யார் யாருக்கெல்லாம் அவங்களுடைய அட்சலக்கணம் அதை வந்து மீனமாக போகுது, சரிங்களா, யார் யாருக்கெல்லாம் கடகமாக போகுது, யார் யாருக்கெல்லாம் விருச்சிகமாக போகுது, முக்கியமாக புதன் பகவானுடைய நட்சத்திரங்கள் இருக்கிறத இங்கே வந்து ஆயில்யம், இங்கே வந்து கேட்டை, சரிங்களா, இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய ரேவதி அப்படியே நட்சத்திரங்கள் இயங்கும் பொழுது ஜாதோட இயக்கங்கள் எப்படி போகும் அப்படின்னோம்னா, தன்னை அறியாமல் ஒரு கடன்பட்டு சொத்துக்களை வந்து வாங்கக்கூடிய தன்மை. ஒன்று கட்டப்பட்ட பழைய வீடுகள், அப்படி இல்லைன்னா புதுசாக நம்ம வந்து ஒரு பில்டிங் கட்டுறேன் அப்படின்னு ஒரு செயலை செய்வோம். அப்படி செய்யும் பொழுது தன்னை அறியாமல் கடன் பிரச்சனைகள், தீரா பிரச்சனைகள் அப்படின்னு போய் மாட்டிக்கிடுவோம். ஏன் அந்த தன்மை வருது அப்படின்னா, நம்மளுடைய ஆயிலை நட்சத்திரம் இயங்கும் பொழுது புதன் அப்படிங்கிறவர் கடக அட்சலக்கணத்துக்கு மூணு பன்னிரெண்டு ஆதிபத்தியம் பெற்றதாகவும், இந்த கடக அட்சலக்கணத்திற்கு ஆறாம் ஆதிபத்தியம் பெற்றவராக குரு வருவதனாலையும் பிரச்சனையை சந்திப்பாங்க. இந்த கேட்டை நட்சத்திரம் விருச்சிகம் இயங்கும் பொழுது ஒன்று ஆறுக்குரியவராகவே செவ்வாய் வருவதனாலையும், சரிங்களா, இங்கே என்னன்னா ஜாதகரே பிரச்சனை போய் மாட்டிக்கிடணும் அப்படிங்கிற தன்மை இருப்பனாலையும், இந்த கேட்டை அப்படிங்கிற புதன் பகவான் இந்த விருச்சிக அட்சலக்கணத்திற்கு எட்டு பதினொன்று ஆதிபத்தியம் பெற்றவர் அப்படிங்கிறனாலையும் தீராத பிரச்சனைகள், அதற்கு பின்னர் சந்தோஷம் அப்படின்னு வரும். இந்த கடக அட்சலக்கணம் போகிறப்ப அவருடைய முயற்சிகள் அனைத்தும் எதிர்காலத்திற்கான முதலீடுகளாக விரயங்களாக உருமாற்றப்படும். அப்புறம் மீன அட்சலக்கணம் போகிறப்ப ரேவதி இயங்கும் பொழுது நாலு ஏழுக்குரிய நம்மளுடைய புதனாயிடுவார். அப்போனா மனைவியின் பேரில் கணவரின் பெயரில் சொத்துக்கள் வாங்குவது சம்பந்தமான ஒரு கடனில் போய் மாட்டிக்கிடுவாங்க. ஏன்? மீன அட்சலக்கணத்திற்கு ஆறாம் அதிபதி யாருன்னா சூரியன். நம்முடைய ஆசிரியர் என்ன சொல்லுவாங்க, சூரியன் அப்படிங்கிறவரும் குரு அப்படிங்கிறவங்களும் ஆறு எட்டு அந்த ஆதிபத்தியம் பெற்று வந்திருந்தாலோ இல்லை ஆறாம் இடத்துல எட்டாம் இடத்துல இருந்தாங்கன்னா ரொம்ப வந்து கஷ்டப்படுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்? குருனா பெரும்பணம், வீட்டில் இருக்க தங்க பொருள் சிறு சிறு சேர்த்து வச்ச கட்டி பணம் எல்லாத்தையும் நம்ம போய் இழந்துருவோம் ஆறில் போய் நிற்கிறதுனால, சரிங்களா. அப்போனா இந்த குறிப்பிட்ட நட்சத்திரங்கள் போகும் பொழுது நம்மளை அறியாமல் ஒரு கட்டடம் கட்டணும் அப்புறம் நம்ம முயற்சி பண்ணோம் அப்படின்னா அது கட்டட செலவு எவ்வளோ வரும், நம்ம கையில் எவ்வளோ இருக்குது, அதை அடைப்பதற்கான சூழ்நிலை என்ன அப்படின்னு சரியான முறையில் திட்டமிட்டு அந்த செலவை செய்யணும். ஆனால் இங்கே ஜாதகர் அப்படிங்கிறவர் அந்த திட்டம் போகிற அளவுக்கு பொறுக்க மாட்டார். கட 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 கடன்னு அந்த செலவை செஞ்சு முடிச்சிருவார்.
அப்போனா ஆமாம் சார், நான் வந்து கடக அட்சலக்கமாக இருக்கேன், நான் வந்து விருட்சிக அட்சலக்கமாக இருக்கேன், நான் வந்து மீன் அட்சலக்கமாக இருக்கேன், எனக்கு நீங்கள் சொன்ன இந்த புதனுடைய நட்சத்திரம் தான் போகுது, நானும் ஒரு வீடு கட்டியிருக்கேன், எனக்கும் கடன் இருக்குது, நான் என்ன சார் செய்யணும்? இதான கேள்வியாக இருக்கணும். அப்போனா நம்முடைய ஆசிரியர் என்ன சொல்லியிருக்காங்க, ஒவ்வொரு பாகவத்துக்கும் நிவர்த்தி பாகம் பதினொன்றாம் பாகம்னு சொல்லியிருக்காங்க. அப்போனா இந்த ஆறாம் பாகம் அப்படிங்கிறதுக்கான நிவர்த்தி அப்படிங்கிறது நமக்கு வந்து என்ன ஆகிடும், நாலாம் பாகம்னு வந்துடும். அப்புறம் நாலு அப்படின்னா நம்ம தாயின் கால் பாதத்தை பற்றும் பொழுதும், சரிங்களா, தாயிட்ட நம்மளோட விவரங்களை சொல்லும் பொழுதும், அன்னை வழிபாடு பண்ணும் பொழுதும் நம்முடைய பிரச்சனைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கண்ட்ரோலுக்கு வரும் அப்படின்னு வந்து நீங்கள் உணர முடியும். அப்படின்னா தேவையற்ற சொத்துக்கள், தேவையற்ற இடத்த தேவையில்லாமல் அளவுக்கு மீறி சத்துக்கு மீறி நம்ம கடன் வாங்கும் பொழுது நமக்கு கடன் சார்ந்த உபாதைகள் வந்து ஆட்படத்தான் செய்யும் அப்படிங்கிறத அட்சலக்கண பத்திரிகையோட முறையில் இந்த குறிப்பிட்ட அட்சலக்கணங்கள் போகும் பொழுது நாம் பிரச்சனைகளை எதிர்கொள்ளத்தான் செய்ய வேண்டியிருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து உணரணும். ஏன்னா இப்படி நல்ல அற்புதமான ஜோட முறையை கண்டுபிடித்த எங்களுடைய ஆசிரியர் உயர்திரு பௌர்ணமித்தியாக நன்றி சொல்கிறோம். இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, என்னுடைய அட்சலக்கணம் விருச்சிகம் போகும் பொழுது, என்னுடைய அட்சலக்கணத்துக்கு நட்சத்திர புள்ளி கேட்டை போகும் பொழுது, நானும் சின்ன பிள்ளைத்தனமாக ஒரு இடம் வாங்கி வச்சுருந்தேன். எதிர்பாராமல் திடீர் திடீர்னு பெரிய அளவில் கட்டினேன், பெரிய அளவில் சிக்கலே மாட்டேன். சரிங்களா? இப்படி நம்ம ஜாதகம் நிறைய பேருக்கு பார்க்கும் பொழுதும் இந்த பிரச்சனை எல்லாரும் மாட்டுறாங்க. எனக்கு தெரிஞ்ச நமக்கு ரொம்ப தெரிஞ்ச ஃப்ரெண்டு ஒருத்தவங்களும் இப்போ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரம் தான் இயங்கிட்டு இருக்கு. ரேவதி ஒன்று போகிறப்ப அவங்க கட்டடம் கட்டி மாட்டிக்கிட்டாங்க. இப்போ கடன் கடன் சார்ந்த பிரச்சனைகளை அல்லாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போனா அடுத்த லக்னங்கள் நகழும் பொழுது தான் இவங்களுடைய வாழ்க்கை நிலை பிரகாசிக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம உணரணும். இப்போ வந்து ஒரு குறுகலான இருக்கிற ஒரு கிராம வழிச்சாலையில் நம்ம வண்டி பயணம் பண்ணது போல் வேகத்தடைகள் இருக்கும், டர்னிங் இருக்கும், கொஞ்சம் மெதுவாக தான் போகணும். அதற்கு அடுத்து நான்கு வழிச்சாலை போல் நம்மளோட லக்னம் மாறும் பொழுது நம்மளோட வாழ்க்கை வந்து நல்லா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம உணர முடியும். அப்படின்னா இந்த லக்னம் போகிறவங்க, முக்கியமாக புதனுடைய நட்சத்திரம் போகிறவங்க கொஞ்சம் கவனமாக எப்பயுமே இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா புதன் அப்படிங்கிறவர் பயங்கர வேகமானவர். சரிங்களா? அதனால் நீங்கள் ஏதாவது பக்கத்துக்கு ஏதாவது ஒரு பெருமாள் கோயிலில் போய், நின்ற குளத்துக்கு பெருமாள்கிட்ட போய், பெருமாளே நான் ஒரு இடம் வாங்கி வச்சுருக்கேன், அதில் கட்டடம் கட்டணம் நீங்கள் நினச்சிங்கன்னா அவர் உடனே பணத்தை கொடுத்துருவார். அந்த கட்டடத்தை விறுவிறுன்னு எழுப்பி கொண்டு வந்துடுவார் பெருமாள். சரிங்களா? ஆனால் அதன் பின்னாடி கடன் சார்ந்த ஒரு பிரச்சனைகளை சந்திக்கணும் அப்படிங்கிறத நம்ம உணரணும். சரிங்களா? நல்ல ஜோட முறை கண்டுபிடித்த எங்களோட ஆசிரியர் உயர்திரு பௌர்ணமித்தையாகும் அவர் அல்டிச்சர் அனைத்து குடும்பங்களுக்கு நன்றி சொல்கிறோம். நம்ம சேனல் அப்படி கொஞ்சம் வீடியோஸ் வரும், கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி வைங்க. சரிங்களா? நன்றி. வாழ்க வளமுடன்.